வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருப்பதி லட்டு, திருநெல்வேலி அல்வாடா, திருச்சி மலை கோட்டடா, திருப்பதிக்கே லட்டு தந்த சாமிடா அப்படிங்கிற சியான் விக்ரமோட பாட்டு பட்டைய கிளப்பும் தூள் கிளப்பும். இந்த பாட்டுல வர்ற திருப்பதி லட்டு பிரச்சனையா இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுற நெய்யில வந்து விலங்கு கொழுப்பையும் ஆட்டு கொழுப்பையும் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து ஒரு சைவ உணவு இல்லை, அசைவ உணவு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாயிருக்கு. இது சம்பந்தமாக மத்திய அரசு வந்து என்னன்னா ஆந்திர அரசுகிட்ட வந்து அறிக்கை ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க. என்னங்க, லட்டுல வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா இது மாதிரி தான் கலந்து நெய் தயாரிக்கணும், அதாவது லட்டு தயாரிக்கணும்னு பார்த்தா நீங்கள் என்ன விலங்கு கொழுப்பெல்லாம் வந்து பயன்படுத்தி தயாரிச்சிருக்கீங்க, இது வந்து சரியான ஒரு செயல்முறை இல்லை, அதுக்கு சம்மந்தமாக ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது சம்மந்தமாக ஆந்திராவை ஏற்கனவே ஆண்டுக்கு இருந்த ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் தற்போதைய ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கும் மிகப்பெரிய பனிப்போர் நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையா இருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமானன்னா, இந்த நெய் இருக்கு பார்த்தீங்களா, லட்டு தயாரிக்க பயன்படுற நெய், அதாவது கலப்பட நெய் அனுப்பிச்சது அல்லது சப்ளை பண்ணது யாருன்னு கேட்டால் தமிழ்நாட்டில் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து ஒரு நிறுவனம், ஒரு தனியார் நிறுவனம் தான் அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிங்கிறதுனால இந்த பிரச்சனை தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா போன்ற பல மாநிலம் சம்மந்தப்பட்டதுனால இது வந்து மத்திய அரசு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்குது. இதுல வந்து யார் யார் மாட்ட போறாங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து கூடிய விரைவில் நமக்கு எல்லாமே தெரியும். பொதுவாக நெய் செய்ய என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய்யில வந்து சோயாபீன், சூரியகாந்தி, ஆலிவ், ராப்சீட், ஆலி விதை, பருத்தி விதை, மீன் எண்ணெய், பாமாயில் மற்றும் மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு இதெல்லாம் வந்து அந்த நெய்யில கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் தர்றாங்க. இதுதான் ரொம்ப பிரச்சனையா இருக்கு. உயர் நீதிமன்றத்திலையும், ஆந்திராவில் உள்ள உயர் நீதிமன்றத்திலையும் வழக்கு போட்டிருக்காங்க. இது மாதிரி சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து YSR Congress, அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி அரசு மீது வேண்டுமென்றே திட்டமிட்டு கெட்ட நோக்கத்துடன் அரசியல் லாபத்திற்காக இந்த பழியை சுமத்துறாரு. இந்த பழி பொய்யானது, போலியானது, இது சம்பந்தமான விசாரணையை நடத்தணும். அதாவது உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருத்தர் தலைமையில அல்லது உயர் நீதிமன்றம் நியமிக்கக்கூடிய ஒரு குழுவானது இது விசாரணை அறிக்கையை விசாரித்து விசாரணை அறிக்கையை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. லட்டு சாப்பிடலைன்னா கண்டிப்பா நீங்க லட்டு சாப்பிடுங்க. லட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம லோக்கல்ல தயாரிக்கிற நிறைய பேர் சாப்பிட்ருக்கோம். நான் திருப்பதி லட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலானது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி தேவஸ்தான போர்டு செயலாளரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறுவன அதிகாரி என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, சியாமலா ராவ் அப்படிங்கிறவர் தான் திருப்பதி, அதாவது நம்ம ஊர்ல எப்படி தமிழ்நாட்டில் வந்து அறநிலையத்துறை கோயில் இந்து கோயிலில் இருக்கும் பரம்பரை அறங்காவலர் அப்படின்னு சொல்றோம், அது மாதிரி அந்த போர்டுக்கு, தேவஸ்தான போர்டுக்கு, திருப்பதி தேவஸ்தான போர்டுக்கு வந்து சியாமலா ராவ் அப்படிங்கிறவர் தான் செயலாளராக இருக்காரு. அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. உண்மையாலுமே நெய், அதாவது YSR Congress ஆட்சியில சப்ளை பண்ற இந்த நெய் கம்பெனி சப்ளை பண்றாங்க பார்த்தீங்களா, அதுல 10 கம்பெனி இருக்காங்க. அதுல வந்து ஒரு 2 கம்பெனி வந்து சரியான நெய்யை தயாரிச்சு அனுப்பல, வேண்டுமென்றே விலங்கு கொழுப்பு பன்றி கொழுப்புலாம் அதில் கலந்துருக்காங்க. எங்க ரிப்போர்ட் சொல்லுது, எங்கள்கிட்ட ரிப்போர்ட்டு தயார் பண்றது, அதாவது டெஸ்டிங் ஏஜென்சி எங்கள்கிட்ட கிடையாது. இது சம்மந்தமாக நாங்கள் குஜராத்தில் உள்ள ஒரு கவர்மெண்ட் லேபுக்கு வந்து கொஞ்சம் நெய் எடுத்து அனுப்புகிறோம். அந்த நெய்யில் வந்து இது மாதிரி பன்றி கொழுப்பு விலங்கு கொழுப்பு கலந்துருக்கு அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. அது பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 டேங்கர் லாரி அனுப்பிச்சிருக்காங்க. 6 டேங்கர் லாரியை நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம், 4 டேங்கர் லாரி இருக்குது. இந்த கம்பெனி தமிழ்நாட்டிலேருந்து திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து அனுப்பிச்ச ஒரு ப்ரைவேட் கம்பெனியை பிளாக் லிஸ்ட்லையும் சேர்த்துட்டோம். இனிமேல் அவங்கள்ட்ட இனி வரும் காலங்களில் அவங்கள்ட்ட நாங்கள் டெண்டர் எதுவும் எடுக்க மாட்டோம், சப்ளை வந்து கோர மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட கல்வித்துறை அமைச்சர் நர லோகேஷ் என்ன சொல்லியிருக்காருன்னா, தவறு செய்தவர்களை சும்மா விட மாட்டோம். யாரு? தெலுங்கு தேச கட்சி தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டியோட பையன் தான் இவர், நர லோகேஷ் சொல்லியிருக்காரு. தவறு செய்தவர் யாராக இருந்தாலும் சும்மா விட மாட்டோம். நாங்கள் ஆட்சி செய்துட்டு இருந்த போது சரியான முறையான தயாரிப்பு கொடுத்துட்டு இருந்த ஒரு கம்பெனியை வேண்டுமென்றே ஜெகன்மோகன் ரெட்டியோட அரசு வந்து என்னன்னா சப்ளை பண்ணக்கூடாதுன்னு தடை பண்ணாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனி தான் திண்டுக்கல்ல இருந்து சப்ளை பண்ண கம்பெனி கிளை பிரான்ச் வந்து கேரளாவில் இருக்கு. கேரளாவில இருந்து இவங்க கான்ட்ராக்ட், அதாவது கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் எடுத்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண், ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாணம்னு வந்து இதை வந்து நாங்கள் தீவிரமாக விசாரணை நடத்தி சம்மந்தப்பட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துவோம், மக்கள் முன் தோல் இழுத்து காட்டுவோம் அப்படிங்கிற டீட்டெயிலையும் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நெய் வெளி சந்தையில வந்து ஒரு கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நெய் 825 ரூபாய் விற்கிது. ஆனால் இந்த திருப்பதிக்கு எவ்வளவு சப்ளை பண்ணாங்க, 320 ரூபாய்க்கு தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நன்றி. இது போன்ற தொடர்ந்து பல வகையான வீடியோக்கள் வேணும்னா உங்களுக்கு நான் தருவதற்கு தயாராக உள்ளேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank.